நாடாளுமன்றத்தின் மழைக்கால கூட்டத்தொடர் நாளை தொடங்குகிறது. இதனையொட்டி புதுதில்லியில் இன்று அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. மத்திய சுகாதாரத்துறை அமைச்சரும் மாநிலங்களவை முன்னவருமான ஜே பி நட்டா, நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு, சட்டத்துறை இணையமைச்சர் அர்ஜுன் ராம் மெக்வால், நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் ஆகியோர் மத்திய அரசு சார்பில் கூட்டத்திற்கு தலைமை வகித்தனர். காங்கிரஸ் கட்சி சார்பில் ஜெயராம் ரமேஷ், கௌரவ் கோகோய், கே சி வேணுகோபால், திமுக சார்பில் டி ஆர் பாலு, அதிமுக சார்பில் தம்பிதுரை, தேசியவாத காங்கிரஸ் கட்சி சார்பில் சுப்ரியா சுலே உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதில் கலந்து கொண்டனர். நாடாளுமன்றத்தை ஆக்கப்பூர்வமான விவாதங்களுடன் சுமூகமான முறையில் நடத்துவதற்கு எதிர்க்கட்சிகள் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டுமென அரசு சார்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டது. நாளை தொடங்கும் இந்த கூட்டத்தொடர் அடுத்த மாதம் இருபத்தோராம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தொடரில் பல முக்கிய மசோதாக்களை நிறைவேற்ற மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. மணிப்பூர் மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை நீட்டிப்பதற்கான நாடாளுமன்றத்தின் ஒப்புதலையும் மத்திய அரசு கோர உள்ளது. போதைப் பொருள் இல்லாத இந்தியாவை உருவாக்கும் வகையில் மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் சைக்கிள் பேரணியை மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தொடங்கி வைத்தார். வாரணாசியில் நடைபெறும் மூன்று நாள் போதைப் பொருள் இல்லாத இந்தியாவுக்கான இளைஞர் ஆன்மீக மாநாட்டிற்கு இடையே இந்த பேரணியில் அவர் கலந்து கொண்டார். வாரணாசியில் உள்ள இந்து பல்கலைக்கழக வளாகத்தில் இந்த பேரணி தொடங்கியது. நாடு முழுவதும் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட இடங்களில் அனைத்து கல்வி நிறுவனங்களும் சைக்கிள் பேரணி மூலம் போதைப்பொருள் இல்லாத இந்தியா எனும் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மேற்கொள்வதாக அவர் தெரிவித்தார். தமிழக அரசு பள்ளிக் கல்வித்துறைக்காக கூடுதல் முக்கியத்துவம் அளித்து ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்திருப்பதாக மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார். சேலத்தில் ஒரு தனியார் பள்ளியின் நூற்றாண்டு விழா கொண்டாட்டங்களை தொடங்கி வைத்து விழா மலரையும் வெளியிட்டார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் ராஜேந்திரன், கடந்த நான்கு ஆண்டுகளில் மட்டும் இரண்டு லட்சம் கோடி ரூபாய் பள்ளிக் கல்வித்துறைக்கு தமிழக அரசு ஒதுக்கீடு செய்துள்ளதாக தெரிவித்தார். தமிழகத்தில் மருத்துவம், பள்ளிக்கல்வி மற்றும் உயர்கல்வி ஆகிய மூன்று துறைகளும் செம்மையாக செயல்பட்டு வருகின்றன என்று மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் பேசினார். திமுக ஆட்சியில் இதுவரை மூன்றாயிரத்து முன்னூற்று எண்பத்தாறு திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடைபெற்றுள்ளதாக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் பவானியம்மன் திருக்கோயிலில் ஆடி மாத கூழ்வார்த்தல் மற்றும் இருபதாயிரம் சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருட்கள் வழங்கும் திட்டத்தை அமைச்சர் சேகர்பாபு தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக ஆட்சியில் இதுவரை ஏழாயிரத்து எழுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான கோயில் நிலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக கூறினார். இதில் மாவட்ட ஆட்சியர் பிரதாப், கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் கோவிந்தராஜன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
முருகப்பெருமானின் ஐந்தாம் படை வீடான திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் கிருத்திகை தினத்தை முன்னிட்டு இன்று அதிகாலை மூலவர் முருகப்பெருமானுக்கு பால், பழம், பஞ்சாமிர்தம், தேன், இளநீர் ஆகிய வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து தங்க கவசம், தங்கவேல், வைர ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்டு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மலைக்கோவில் காவடி மண்டபத்தில் உற்சவர் முருகப்பெருமான் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளினார். தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் அதிகாலை முதலே ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் காவடி தூக்கிக் கொண்டும் உடலில் அலகு குத்திக் கொண்டும் தங்களது நேர்த்திக் கடன்களை செலுத்தி வருகின்றனர். மேலும் நீண்ட வரிசையில் பல மணி நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி கோயில் செங்கமல தாயார் ஆடிப்பூர திருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் துவங்கியது. சிம்மம் சின்னம் வரையப்பட்ட கொடிக்கு பூஜை செய்து தீட்சிதர்கள் வேத மந்திரங்கள் முழங்க தங்க கொடிமரத்தில் ஏற்றினர். அப்போது செங்கமல தாயார் சர்வ அலங்காரத்தில் எழுந்தருளினார். பின்னர் ஒரே நேரத்தில் சுவாமிக்கும் கொடிக்கும் அலங்கார தீபம் காட்டப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் இதில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதன் முக்கிய நிகழ்ச்சியான ஆடிப்பூர தேரோட்டம் வரும் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறவுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக முதுமலை புலிகள் காப்பகம் பகுதியில் யானைகள் கூட்டமாக இடம்பெயர தொடங்கியுள்ளன. இந்நிலையில் தெப்பக்காடு மசினக்குடி சாலைக்கு வந்த யானை கூட்டம் திடீரென சாலையிலேயே நீண்ட தூரம் நடக்கத் தொடங்கியது. இதனால் வாகன ஓட்டிகள் அச்சமடைந்து ஆங்காங்கே வாகனத்தை நிறுத்தினர். இதனால் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்ட நிலையில் வாகன ஓட்டிகள் எச்சரிக்கையுடன் வாகனங்களை இயக்குமாறு வனத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர்.